ராகு கேது பெயர்ச்சி. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்துல இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி பதினோரு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பதினோரு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. பதினொன்று ப்ளஸ் பத்தொம்போது முப்பது, முப்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் சனி தசை நடக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய ராகு, ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது தசாபுத்தி ரீதியாக என்ன மாற்றங்களை கொடுக்கும்? படிக்கிற காலகட்டத்தில் ஜென்ம ராசியில ராகு இருக்கு, குரு பார்வை இருக்கு, சிறப்பு. இது வரைக்கும் ஜென்ம ராசியில சனி பகவான் இருந்து சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்தது. படிப்பில் நிலையில்லாத ஒரு வாழ்க்கை தான். இது வரைக்கும் எடுத்த முடிவுகள் எல்லாமே தப்பு தப்பாக போச்சு. படிப்பில் நிறைய தடைகள், மந்த நிலை, எதுக்குடா அந்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரி, எதுக்குடா படிக்கிறோன்ற மாதிரி, படிப்பு ரீதியாக போனால் கூட நிறைய மன அழுத்தங்கள், நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. காதல், அதாவது லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்தது. நிறைய பேர் பிரேக்கப் ஆயிருக்கு, நிறைய பேருக்கு வந்து சேர்ந்துருக்காங்க, நிறைய பிரச்சனைகளுக்கு உண்டாயிருக்கு. அதாவது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனவங்களும் பார்த்துருக்குறேன். இது மாதிரி இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, தசை நடத்தக்கூடிய கிரகம் இந்த டைமில் சனி தசையில் உங்களுக்கு சரியில்லைன்ற பட்சத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்த இடம், அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா, இது ராசியாதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ராசிக்கு நல்லதே செய்யும் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு சில பேருக்கு மட்டும்தான் படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி அது மாதிரி இருந்திருக்கலாம். மற்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாமே அவயோகத்திலிருந்து தசை பண்ணியிருந்தால் இது மாதிரி சொல்ல முடியாத கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இது எல்லாமே மாறும். ஜென்ம ராசிக்கு ராகு வர்றது நல்லதான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லது இல்லைன்னு சொல்ல முடியாது. குரு பார்வை இருக்கு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல, ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது. பெருசா உங்களுக்கு நல்லதுன்னு சொல்ல முடியாது, கெடுதலன்னு சொல்ல முடியாது. ஆனா தசாபுத்தி ரீதியாக குருவுடைய பார்வை ஒன்றே சிறப்பு. ஆனா ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய ராகு வீடு கொடுத்த கிரகம் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் பலமா இருக்காரு. முழுமையா அதே இடத்துல தான், ரெண்டாம் இடத்துல தான் இருப்பாரு இந்த ஒன்றரை வருட காலமும். ஜென்ம ராசிக்கு ராகு பகவான் இருக்கிற காலத்திலையும் குருவுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பா இருக்கு ராகுவுக்கு, அதாவது ஜென்ம ராசிக்கு. ஜென்ம ராசியில இருந்தாலும் கெடுபலன்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப ராகு கேது பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் தசாபுத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கணும். கோச்சாரா ரீதியா இருபது பர்சன்டேஜ் ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்கா தசாபுத்தி அப்படிங்கிறது எண்பது பர்சன்டேஜ். அப்ப அது எப்படி இருக்கும்? சனி பகவான் தசை படிப்புல வந்து நிறைய பேருக்கு தடைகளை கொடுத்துருந்தா இப்ப தடைகள் இருக்காது. இப்ப ரெண்டாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆயிட்டார், குரு பார்வை ராசிக்கு இருக்கு, சிறப்பு, அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். இப் இப்போ படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே முப்பது வயசு வரைக்கும் வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், வேலை வாய்ப்பு கிடைக்கும். சனி தசையில் ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு அமையாததுக்கு காரணம் என்னன்னாக்கா அவயோகத்திலேருந்து தசை பண்ணும். நீங்கள் படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், வேலை பார்க்குறது ஒன்றா இருக்கும், சரியான வேலை அமைஞ்சிருக்காது, நிறைய கஷ்டங்களை அதிகமாக கொடுக்குது அப்படின்னாக்கா அவயோக தசையாக இருந்தால் அது மாதிரி பண்ணும். ஏன்னா அவயோக தசைனாக்கா வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவர் ஆறு எட்டு பன்னெண்டுலேருந்து மறைஞ்சிருந்து தசை பண்ணாலோ, இல்லை இதே ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணாலோ, உங்கள் ராசிக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ சனி தசைங்கிறது கடுமையான கஷ்டங்களை கொடுத்து கொண்டு இருக்கும். ஆனால் ஏழரை சனி சொல்லவே தேவையில்லை. ஆனால் படிக்கிற காலத்தில் பரவாயில்ல, இப்போ படிப்பெல்லாம் முடிச்சு வேலை தேடுறீங்கன்னாக்கா இந்த டைமில் ஓரளவுக்கு தான் ரிலீஃப் பண்ணும் அந்த சனி தசைங்கிறது. பெருசாக நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை. முயற்சிகள் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தான் முயற்சி பண்ணணும், நீங்கள் தான் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும், எல்லாவற்றையும் நீங்கள் தான் எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். எதுவுமே உங்கள் கையில் கொடுத்துச்சு. இப்போ கிரகங்கள் ஓரளவுக்கு கெடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை, நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இல்லை இந்த சனி தசையானது. அப்போ வேலை வாய்ப்பு ஓகே, ஓரளவுக்கு நல்லாவே வந்துடும். திருமணம் திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் சனி தசையிலே வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கலாம். முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, இருபத்தேழு வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னாக்கா இன்னும் ரெண்டரை வருஷம் கழித்து பண்ணுறது நல்லது. இல்லை அப்படின்ற பட்சத்தில் இப்போ திருமணத்தை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால், சுக்கிரன் செவ்வாய் மூன்று கிரகங்களும் நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தாராளமாக திருமணம் நடந்துடும். முப்பது முப்பத்தி ஒன்றுக்குள்ளே எந்த வயசுல இருந்தாலும் திருமணம் கூடி வந்துடும். ஏன்னா ஜென்ம சனியில் நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க, சொல்ல முடியாத கஷ்டங்கள், வீடு தேடி வந்து ஒரு வரன் வந்திருக்கும், அதுவும் அவமானப்பட்டு போயிருக்கும். இல்லை நீங்கள் போய் வீடு தேடி ஒரு வரன் கேட்டிருப்பீங்க, அதில் அவமானப்பட்டு வந்திருப்பீங்க. இது மாதிரி நிறைய நடந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நிச்சயிக்கப்பட்டு நின்று இருக்குது, அந்த அளவுக்கு கட் பண்ணி விட்ருக்கோம் திருமண வாழ்க்கை. ஒரு சில பேருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், லவ் சக்ஸஸ் ஆகாமல் லவ் பிரேக்கப் ஆகி லவ் மேரேஜ் ஆகி லவ் மேரேஜ் பிரிஞ்சு இது மாதிரி கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் இது மாதிரி போயிருக்கும் ஒரு சில பேருக்கு. இது எல்லாமே நடந்திருக்கு அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓரளவுக்கு அதில் ரிலீஃபு. திருமண வாழ்க்கைக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா, திருமணம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்களா, முயற்சி பண்ணுறீங்களா, இப்போ திருமண வாழ்க்கையை கொடுக்கும். ஏற்கனவே திருமணம் பண்ணிட்ட பிரச்சனையில் இருக்குது, பஞ்சாயத்தில் இருக்குது, இப்போ அந்த பஞ்சாயத்துக்கு வந்து நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும். டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு சார், ஒன்றும் பண்ண முடியல, இப்போ அது ரிலீஃப் கிடைக்கும். மறுமண வாழ்க்கைக்கு உங்களுக்கு ஏற்பாடுகள் நடக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் வந்து நல்லது செய்யாது தன்னுடைய தசையில், ஆனால் கோச்சார ரீதியாக பார்வை அப்படிங்கிறது சிறப்பு. ராகு என்ன மாதிரியான கஷ்டங்கள் கொடுத்தாலும் அதுக்கு உங்களுக்கு வந்து அந்த கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் அமர்ந்த இடம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த வீட்டில் இருக்குது, அந்த வீட்டு அதிபதி அந்த கிரகத்தோட காரகத்துவங்களோடு தான் இந்த வீட்டில் உட்காருவார். அதாவது கும்பராசியில் அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருந்து உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த ராகு பகவான் இப்போ உங்களுடைய கோச்சார ரீதியாக ஜென்ம ராசியில் உட்காரும்போது குரு பார்வை இருக்கு. கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் இருந்துச்சுனாக்கா இப்போ குரு பார்வையினால் கெடுபலன் செய்யாது. நல்ல பலன்கள் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுனாக்கா குரு பார்வை மூலியமா நல்ல பலன்கள் செய்யும். நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் தான் முக்கியம். உங்கள் சுய ஜாதகத்தில் என்னவா இருக்காரு, எந்த கிரக நட்சத்திரத்தில் இருக்காரு, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த தசா புத்தியை பொறுத்த வரைக்கும் சனி தசை ஆவரேஜ் தான். முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் ஐந்து குடையவன் அஷ்டமாதிபதி. ஜென்ம சனியில புரட்டி எடுத்துட்டு இருக்கோம். அதாவது எந்த அளவுக்கு உங்களை காயப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு காயப்படுத்தியாச்சு புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதி தசை ஏழரை சனி வரும்போது அஷ்டமாதிபதி தசை நடந்தாலோ ஆறாம் அதிபதி தசை நடந்தாலோ முழுமையாக சனி பகவான் எடுத்துக்கும். டோட்டலாக சனி பகவான் தான் கொடுக்கணும் எல்லாத்தையுமே. வெற்றி, தோல்வி, அசிங்கப்படுறது, அவமானப்படுறது எல்லாமே இந்த சனி பகவான் தான் பண்ணும். புதனுக்கு அங்கே வேலையே கிடையாது. அஞ்சு கூடைய பலன்களையும் இந்த சனி பகவான் தான் கொடுக்கும். ஆனால் ஜென்ம சனியில கொடுத்துருக்காது. இப்போ ரெண்டாம் இடத்துல சனி பகவான் போயிட்டார். என்னதான் இருந்தாலும் விரய சனியில இருந்து தசா நடத்தக்கூடிய புதன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தார், நல்ல நட்சத்திரம் வாங்கியிருந்தார். ஏன்னா ராசிக்கு ஓகே, அஞ்சு குடைவன் எட்டாம் அதிபதி, எப்படி பார்த்தாலும் கெடுத்திருக்காது இந்த புதன் தசையிலன்றது. ஆனால் லக்ன அவயோகராக இருந்தால், லக்ன யோகராக இருந்தால் இன்னும் சிறப்பு. லக்ன அவயோகராக இருந்தால் கெடுபலன்கள் அதிகமாக நடந்திருக்கும். எப்படி பார்த்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசையில பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு உண்டான பலன்கள் இருக்கு இல்லையா, அந்த சனி பகவான் எப்படி கொடுத்துருக்குனாக்கா வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் அது மாதிரியெல்லாம் கொடுத்துரும் உங்களுக்கு. ஒரு சில பேருக்கு வந்து நாலாம் இடம் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுனாக்கா வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் கொடுத்துரும். தொழில் ஸ்தானத்துக்கு சுபகிரக பார்வை சேர்க்கை நல்லா இருந்துச்சுனாக்கா தொழில் நல்லா இருந்திருக்கும். ஆனால் சொந்த பந்தங்கள் ரீதியாக நண்பர்கள் வட்டாரத்தில் கூட இருந்தவங்க, வேலை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்களை அசிங்கப்படுத்திட்டு போயிருப்பாங்க, அவமானப்படுத்திட்டு போயிருப்பாங்க, சொல்ல முடியாத கஷ்டங்களை பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி இரநூறு தொழில் இருக்குது. நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலை சுற்றி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி கேவலப்படுத்திட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் நடந்திருக்கும் இந்த ஜென்ம சனியில். இது வந்து அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன். அஞ்சாம் அதிபதிக்கு உண்டான பலன்களை இந்த சனி பகவான் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தை எல்லாத்தையும் கொடுக்கும். இப்போ கொடுக்கும். இந்த ஜென்ம ராகு அப்படிங்கிறது குரு பார்வை மூலயமா நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். நீங்கள் ஜென்ம ராகு வந்துடுச்சு என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோ நினைக்காதீங்க. ஏழாம் இடத்துல கேது, அது உடல்நிலை தொந்தரவுகளை அடிக்கடி கொடுத்துட்டே வரும். கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கேது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், ஒரு சில பேருக்கு வந்து மன வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனை. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறது, வேற ஒரு தொடர்பில் இருக்கிறது, இது எல்லாமே கொடுத்துருக்கும். இது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிடும். நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இப்போ வந்து சாதகமான சூழ்நிலை. பணம் கொடுத்து வரல வரும். இப்போது கடன் வாங்கி கொடுக்க முடியல, இப்போ கொடுப்பீங்க. சனி பகவானுடைய பயிற்சி காலத்தில், சனி பகவான் பயிற்சி ஆகிற டைமில் இல்லை உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி மாறக்கூடிய டைமில் சனி பார்வை மூணாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, பத்தாம் இடத்துல, இந்த இடத்துல செவ்வாய் சம்பந்தப்பட்டால் மணி லாக் ஆகும். பணம் பணம் போனால் வராது. அந்த டைமில் பணம் கொடுத்துருந்தீங்கன்னாக்கா போனால் போனது தான், அது வரவே வராது. எப்படி பார்த்தாலும் ஏமாற்று பேர்வழிகள்கிட்ட தான் கொடுத்துருப்பீங்க. கடன் கொடுத்துருப்பீங்க, வராது, ஓடி போயிட்டு இருப்பாங்க. இல்லை அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன் லோனு அது இதுன்னு இந்த ஸ்பேம் எல்லாம் இருக்கு இல்லையா, அது மூலிமா ஏமாந்துருப்பீங்க. இது மாதிரியான அமைப்புகளில் அந்த சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டதுன்னா நடக்கும். இப்போ ஓரளவுக்கு ரிலீஃப். நீங்கள் வந்து இப்போ கஷ்டம் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த கஷ்டங்கள்லேருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகிடுவீங்க. உடல்நிலை தொந்தரவுகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த உடல்நிலை தொந்தரவுகள்லேருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகி வெளியே வருவீங்க. இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நாற்பத்தேழுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் கேது தசை. கேது புதன் தசையில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நல்லாவே இருந்திருக்கலாம், நல்லா சம்பாதிச்சிருக்கலாம், ஓகே, நல்லா இருந்தா நான் புதன் தசையில். ஆனால் கேது வந்த பிறகு, அந்த தசை வந்த பிறகு நான் படாத பாடு படுறேங்க. அதுக்கு ஜென்ம சனியும் ஒரு காரணம், ஏழரை சனியும் ஒரு காரணம், இந்த கேது தசையும் ஒரு காரணம். கேது உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாயோட வீடு, சந்திரனோட வீடு, அதே மாதிரி சூரியனோட வீடு, இந்த மூன்று இடங்கள், அதாவது சனி பகவானுக்கு பகை கிரகம்னு சொல்லக்கூடிய அந்த வீடுகளில் இருந்து உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா அது தசை நடத்தக்கூடிய காலத்தில் கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். ஏழரை சனி வரும்போது, ஏழரை சனி வரும்போது மட்டும்தான், மற்ற எல்லா டைம்லும் கிடையாது. ஏழரை சனி முடிஞ்சுனாக்கா அந்த கேது தசை நல்லாவே இருக்கும். இப்போ ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒரு சிலது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பணமெல்லாம் போ வெளியே போயிருக்கு இல்லையா, அப்போல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து இப்போ ராகு நல்லா இருக்குது உங்கள் ஜென்ம ராசிக்கு, ராகு வீடு கொடுத்த கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானுக்கு நட்பு கிரகம், பகை கிரகமாக இருந்தால் கூட அங்கே அவர் வலுவிழந்து இருந்தால் இப்போ ராகு நல்லா இருக்கும். ராகு ஜென்ம ராசிக்கு வரும்போது கொடுத்த பணம் வரும், கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி பிரச்சனைகள், அடகு வச்ச பொருட்கள் வீட்டுக்கு வர்றது, இப்போ ப்ராப்பர்ட்டியெல்லாம் நிறைய அடகு வச்சுருப்பீங்க, அதெல்லாம் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கிரன் சிறப்பு, அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கரதசையில் ரெண்டாம் இடத்துல சனி, ஜென்ம ராசியில ராகு, ஏழாம் இடத்துல கேது, அஞ்சாம் இடத்துல குரு. இந்த குருவுடைய பார்வை ராசிக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். பூர்வீக சொத்துலேருந்து நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றங்கள், வாரிசுகளோட வளர்ச்சி, வண்டி வாகன சேர்க்கை, அவங்களுக்கு வந்து ஏதாவது கடன் கொடுத்து உதவுறது, இல்லை பணம் கொடுத்து உதவுறது, உங்கள் மூலிமா ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அவங்களுக்கு. நல்ல ஒரு பலம் வாய்ந்த தசைன்னு சொல்லலாம். இதுக்கு யோக தசை தான் இல்லைன்னு சொல்ல. உங்கள் லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் கூட அந்த அவயோக தசையில கூட இந்த சுக்கிர தசை பின்னாடி வரக்கூடிய சுக்கிர தசை அருமையாக இருக்கும். ஏன்னா மத்தியம வயதில் வரக்கூடிய தசை, சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை. இதுக்கு வந்து நம்ம நல்லாவே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் கெடுக்காது. ராசிக்கு ஒன்பது குடையவன், சுகஸ்தானாதிபதி, வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய உடல்நிலையை சொல்லக்கூடிய சுக்கிரன் அருமையான இடம் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வரும். பசங்களுக்கு வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வேலையில் இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மாற்றங்கள். இப்போது வேலையில் எந்த வித தொந்தரவு வந்தாலும் சரி அருமையாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே வராது. ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கெடுபலன்கள் எதுவும் இல்லை. நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா, ஆனால் தொழில் மாற்றக்கூடாது. இப்போதைக்கு ரெண்டரை வருஷ காலத்துக்கு தொழில் மாற்றாதீங்க. ஜென்ம ராகா இருக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணாமல் தொழிலை மாற்றுறதோ வேலை மாற்றுறதோ வேண்டாம். ஒரு வேலை விடணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வேலை விட தேவையில்லை. அவங்களா வேலை விட்டு தூக்கிட்டாங்கன்னா அதை விட பெரிய வேலை கிடைக்கும். நீங்கள் வேலையை விட்டு நின்னீங்கன்னா இப்போ வேலை கிடைக்காது. அது மாதிரி வந்துடும் இந்த சுக்கிர தசையில். எழுபத்தி நாலு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் சூரிய தசை, எண்பது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் சந்திர தசை, தொண்ணூறு வயசுலேருந்து ஏழு வருடங்கள் தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. நன்மை செய்யாத தசை இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். ஆனால் ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய ராகு மனநிலை நல்லா இருக்கும். இப்போ குரு பார்வை உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் நட்பு கிரக வீட்டில் இருந்தால், அதாவது உங்கள் ராசிக்கு நட்பு கிரக வீட்டில் இருந்தால், லக்னத்துக்கு நட்பு கிரக வீட்டில் இருந்தால் இப்போ நல்லாவே இருக்கும். வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்போ தொழில் செய்கிறீங்களா, தொழில் நல்லா இருக்கும். வேலை செய்கிறீங்களா, வேலை நல்லா இருக்கும். இல்லை ஓய்வில் இருக்க அருமையாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், கோயில் குளம் போயிட்டு வர்றது, இது மாதிரி சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். நல்லது செய்யாத தசையில கூட இந்த ஏழரை சனியெல்லாம் நல்லது செய்யும். ஏன்னா பாத சனியாக வராரு. ஜென்ம ராசிக்கு ராகு, ஏழாம் இடத்துல கேது. உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுக்காது. கெடுபலன்கள் செய்யக்கூடிய தசை தான். உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல் பணம் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. இது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா மற்றபடி எல்லாமே நல்லதே நடக்கும். ஜென்மராசிக்கு ராகு இருக்கிறதும் குரு பார்வை இருக்கிறதும் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியும் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது கொடுக்கும். நன்றி.